نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. துஆவுடைய பாடம். இன்றைய இந்த பாடத்தில் நாம் ஒரு சிறந்த துஆவை பார்க்கவிருக்கின்றோம். இந்த துஆவை நான் சொல்வதை தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையாக மீட்டுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதன் பிறகு நாம் மரணமாக பார்க்கலாம். இந்த துஆவை நீங்கள் நாலு பகுதியாக, நாலு விஷயங்கள் இந்த துஆவில் இருக்கிறது. ஒவ்வொரு பகுதி அதில் நாங்கள் மீட்டிக்கொள்ளலாம். ரப்பி தகப்பல் தௌபதி, ரப்பி தகப்பல் தௌபதி, ரப்பி தகப்பல் தௌபதி, ரப்பி தகப்பல் தௌபதி. ரப்பின்னு நீட்டாதீங்க, அந்த யா இல்லை. ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி, வக்ஸில் ஹௌபதி, வக்ஸில் ஹௌபதி வஅஜிப் தஅவதி, வஅஜிப் தஅவதி, வஅஜிப் தஅவதி வஸப்பித் ஹுஜ்ஜதி, வஸப்பித் ஹுஜ்ஜதி, வஸப்பித் ஹுஜ்ஜதி. ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி வஅஜிப் தஅவதி வஸப்பித் ஹுஜ்ஜதி. ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி வஅஜிப் தஅவதி வஸப்பித் ஹுஜ்ஜதி. ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி வஅஜிப் தஅவதி வஸப்பித் ஹுஜ்ஜதி. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் பார்க்காம சொல்லுங்கள், யாரும் பார்க்காம சொல்லுங்கள் மூன்று தடவை. ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி வஅஜிப் தஅவதி வஸப்பித் ஹுஜ்ஜதி. ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி வஅஜிப் தஅவதி வஸப்பித் ஹுஜ்ஜதி. ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி வஅஜிப் தஅவதி வஸப்பித் ஹுஜ்ஜதி. சரி, இப்போ யார் சொல்றீங்க? யாருக்கு சொல்ல முடியும்? சரி, பார்த்து சொல்லுங்க. பார்த்து வாசிக்க முடிஞ்சவங்க வாசிங்க. யாருக்கு முடியும்? வேற பார்த்து வாசிங்க. யாருக்கு பார்த்து வாசிக்கலாம்?
ربي تقبل توبتي واغسل حوبتي دعوتي.
வேற வேற வாசிங்க. வேற யார் வாசிக்கிறீங்க? பார்த்து வாசிங்க. பிழை வந்தா திருத்துவோம், வாசிங்க. முடிஞ்சவங்க வாசிங்க. சரி, இப்போ நாங்கள் இப்படி செய்வோமா? இப்போ துவால வந்து முதல் ரெண்டு பகுதியை பார்க்காம சொல்லுங்க பாப்போம். அதாவது முதல் ரெண்டு பகுதி உங்களுக்கு பார்க்காம சொல்லலாம். ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி, இந்த ரெண்டு மட்டும். ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, ஒவ்வொருத்தரா. சரி சரி சொல்லுங்க. ரப்பி தகப்பல் தௌபதி, தௌபான்ற வார்த்தை எனக்கு தெரிஞ்ச வார்த்தை தானே. ஹௌபதி வகசில் ஹௌபதி. வேற யார் சொல்லுங்க? ஹௌபதி. இன்னைக்கு துவா பாடமாக்காம யாருக்கும் இங்க வெளியே போயில தான் தெளிவாக சொல்லியாச்சு. இன்னைக்கு துவா முடிஞ்சது தான் போறது. ரெண்டு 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 சொல்லுங்க, எல்லாரும் சொல்லலாம். யார் சொல்லாம சொல்லுங்க. ரப்பி தகப்பல். சரி, வேற ஹௌபதி, வக்ஸில் ஹௌபதி. வேற சொல்லுங்க. ரப்பி தகப்பல். வேற சொல்லாதவங்க சொல்லாதவங்க. வக்ஸில் ஹௌபதி. பின்னுக்கு பின்னுக்கு வக்ஸில் ஹௌபதி. வேற ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. யாரும் சொல்லல, சொல்லாதவங்க. வகசில் ஹௌபதி. சொல்லுங்க. சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு தானே சொல்லுங்க, சத்தம் வருது. சாப்பாடு கொடுத்தா குழம்பு. ரப்பி தகப்பல் தௌபதி வகசில் ஹௌபதி. கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. சரி, அடுத்து. சரி, அது நிறைய பேர் சொல்றாங்க மாஷா அல்லாஹ். அடுத்த ரெண்டு சொல்லலாம் பாருங்க. வ அஜிப் தஅவதி வசப்பித் ஹுஜ்ஜதி. வ அஜிப் தஅவதி வசப்பித் ஹுஜ்ஜதி. வ அஜிப் தஅவதி வசப்பித் ஹுஜ்ஜதி. இந்த ரெண்டை மட்டும் சொல்லுங்க.
وأجب دعوتي وثبت حجتي.
சொல்லுங்க வேற.
واجب
கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. வசப்பித் ஹுஜ்ஜதி. வசப்பித் ஹுஜ்ஜதி. சொல்லுங்க அடுத்து. வாஜிப் தாவதி வசப்பித் ஹுஜ்ஜதி. வேற.
واجب دعوتي وثبت
சரி மாஷா அல்லாஹ் சொல்லுங்க. வசப்பித் ஹுஜ்ஜதி. ஓகே, வேற சொல்லாதவங்க சொல்லுங்க ரெண்டு வார்த்தை. வ அஜிப் தாவதி வசப்பித் ஹுஜ்ஜதி. சரியா? வ அஜிப் தாவதி வசப்பித் ஹுஜ்ஜதி. சொல்லுங்க, வேற யாரும் சொல்லல. பின்னுக்காக பின்னுக்கு. வசப்பித் ஹுஜ்ஜதி. வேற. வ அஜிப் தாவதி வசப்பித் ஹுஜ்ஜதி. சரியா? சரி. அதாவது இந்த துவால நீங்க கடைசியில் பாருங்க, கடைசியில் எல்லாம் வந்து யாழ தான் முடியுது, அப்படித்தானே? உதாரணமா எனது, என்னுடைய என்பதை தான் அது குறிக்கும். புரியுதா அவன் சொல்றது? எனது, என்னுடைய. பொதுவாக நீங்க எந்த ஒரு வார்த்தை எடுத்தாலும், இப்போ ஒரு பெயர் சொல்ல நீங்க எடுத்தீங்கன்னா பெயர் சொல்லுடைய கடைசியில யா சேரும் போது அது என்னதுன்னு வரும். இப்ப கலம்னு சொல்றோம், கலமி என்ன அர்த்தம்? எனது பேனா. இப்ப கிதாப் என்றோம், கிதாபி என்றா எனது நூல், எனது புத்தகம், அப்படித்தானே? அப்ப அது மாதிரி எந்த ஒரு பெயர் சொல்ல நீங்க எடுத்தாலும் அதுல வந்து அந்த யா சேருகின்ற போது அது எனது, என்னுடைய என்ற கருத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாருங்க, தௌபதி, ஹௌபதி, தஅவதி, ஹுஜ்ஜதி, அப்படித்தானே? அப்படித்தானே வருது. கடைசியில் எல்லாத்தையும் யா வருது, அப்படித்தானே? இப்ப எனது தௌபா, தௌபதி என்னுடைய தௌபா, ஹௌபதி எனது பாவம், தஅவதி எனது பிரார்த்தனை, ஹுஜ்ஜதி எனது ஆதாரம். ஹுஜ்ஜாண்டா ஆதாரம், ஹுஜ்ஜதி என்றா எனது ஆதாரம், தஅவாண்டா பிரார்த்தனை, தஅவதி என்றா எனது பிரார்த்தனை, இல்லைங்களா? ஹௌபாண்டா பாவம், ஹௌபதி எனது பாவம், தௌபாண்டா மன்னிப்பு, தௌபதி எனது மீட்சி, பாவ மீட்சி என்ற அர்த்தம். எனவே இவ்வாறாக இந்த துஆல வந்து கவனிச்சிக்கிண்டா முதலாவது விடயம், இப்ப ரப்பி என் இறைவா, தகப்பல் என்ற என்ன அர்த்தம்? ஒப்புக்கொள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. தௌபதி எனது தௌபாவை ஏற்றுக்கொள்வாயாக. வகுசில், வகுசில் என்றால் கழுவுவாயாக. குசுல் ஹசில் என்றது கழுவுதல், குளித்தல் என்ற அர்த்தம் கொடுக்கும். வகுசில் கழுவுவாயாக. ஹௌபதி எனது பாவத்தை கழுவுவாயாக. வ அஜிபண்டா பதிலளிப்பாயாக. அஜாப யுஜீபு, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல எப்படி உஜீபு தஅவத்த தாஇ, உஜீபு. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான் எப்படி, அதாவது ஃபல் யஸ்தஜீபு லி என்று வரக்கூடிய வார்த்தையா இருக்கலாம். உதுஊனி அஸ்தஜிப் லக்கும். அப்ப வ அஜிப் தஅவதி எனது பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. வசப்பித் ஹுஜ்ஜதி, ஹுஜ்ஜதி என்ன எனது ஆதாரம். வசப்பித் என்ன உறுதியாக்குவாயாக, எனது ஆதாரத்தை உறுதியாக்குவாயாக. புரியுதா? இதுல பாருங்க, நாங்க இதுல கொஞ்சம் விளக்கம் பார்ப்போம். இப்ப எனது தௌபாவை ஒப்புக்கொள்வாயாக, எனது தௌபாவை ஒப்புக்கொள்வாயாக. ஒப்புக்கொள்ளப்பட்ட தௌபாவுக்குரிய நிபந்தனைகள் 4, அப்படிதானே? ஒப்புக்கொள்ளப்பட்ட தௌபாவுக்குரிய நிபந்தனைகள் எத்தனை? 4. சொல்லுங்க. அந்த பாவத்தை விட வேண்டும், அந்த பாவத்தை விட்டிருக்க வேண்டும். சரி, அந்த பாவத்தை நான் திரும்ப செய்ய மாட்டேன் என்று உறுதியோடு தௌபா செய்ய வேண்டும். மூன்றாவது, அந்த பாவத்தை பற்றி ஒருவர் கவலை கொண்டு நான் இந்த தவறை செய்து விட்டேன் என்ற அந்த கவலையோடு, ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை, அந்த பாவம் தொடர்பான கவலையோடு தௌபா செய்ய வேண்டும். 3 நிபந்தனைகள். நாலாவது என்ன?
பிற அடியார்களோடு, பிறரோடு சம்பந்தப்படும் போது என்ன செய்யணும்? அவரிடம் நாம் அதற்கு என்ன செய்யணும்? மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப இதெல்லாம் ஒப்புக்கொள்ளப்பட்ட தௌபாவுக்குரிய நிபந்தனைகள். அல்லாஹ்விடத்தில் எனது தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நான் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். அதே மாதிரி வகுசில் ஹௌபதி, எனது பாவத்தை கழுவாயாகன்றா ஒரு முழுமையான மன்னிப்பை நாம் அல்லாஹ்விடத்திலே என்ன செய்கிறோம்? அதில் கேட்கிறோம். புரியுதா அவன் சொல்றது? வகுசில் ஹௌபதி. அடுத்து வஅஜிப் தஅவதி, எனது பிரார்த்தனையை என்ன செய்வாயாக? ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக. ஒரு ஒப்புக்கொள்ளப்பட்ட பிரார்த்தனைக்கு நிறைய அடையாளங்கள் இருக்கின்றன. இன்னென்ன விஷயங்கள் இருந்தால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும், இன்னென்ன விஷயங்கள் இருந்தால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற விஷயங்களை படிச்சுக்கிறோம் தானே. அந்த விஷயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்த வசப்பித் ஹுஜ்ஜதி, எனது ஆதாரத்தை நீ என்ன செய்வாயாக? உறுதியாக்குவாயாக. அப்படித்தானே? இப்ப நாங்க சத்தியத்தை மக்களுக்கு எடுத்து வைக்கின்ற போது என்ன செய்யணும்? ஆதாரங்களை நாங்க முன்வைக்க வேண்டும். ஆதாரங்களை முன்வைத்து அவங்களை நேரான பாதையின்பால் அழைக்க வேண்டும். அதே போன்று அசத்தியத்தில் இருப்பவர்கள் வாதங்களை முன்வைக்கின்ற போது நாம் பலமான வாதங்களை வைத்து அவற்றை முறியடிக்க வேண்டும். ஆதாரங்கள் என்பவைகள் மிக முக்கியமானவைகள். புரியுதா? இப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை நன்மையை ஏவுகிறோம், தீமையை தடுக்கின்றோம், பல மார்க்க விஷயங்களை சொல்கிறோம் என்றால் அதனுடைய அந்த ஆதாரங்களையும் சேர்த்து நாம் என்ன செய்ய வேண்டும்? முன்வைத்து பேச வேண்டும். ஆதாரங்களையும் முன்வைத்து பேசுவது இல்லைங்களா? அவர் சொன்னார், இவர் சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார் என்று இல்லாம ஆதாரங்களை முன்வைத்து ஆதாரங்களை முன்னிறுத்தி பேசுவது என்ற நான்கு விஷயங்கள் நாங்கள் இதில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். எனவே இந்த பிரார்த்தனையை நாங்கள் என்ன செய்யறது? மனநமிட்டு ஓதி வர்றது ஒரு ஒரு பெரிய ஒரு நீண்ட பிரார்த்தனை தான் இது. அதில் ஒரு பகுதியை மட்டும் தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு மரணம் செய்கிறதுக்கு எளிதாக இருப்பதற்காக இவ்வாறு தேர்வு செய்திருக்கிறோம். சரி, திரும்ப ஒரு தடவை துவா மீட்டுங்க பார்ப்போம் எல்லாரும். சரி, ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி வஅஜிப் தஅவதி வசப்பித் ஹுஜ்ஜதி. சரியா? எனவே இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அபூதாவுதுல 1510வது நிலை வருகிறது. எனவே துவாக்கள் நாங்கள் தர்பியால கொடுக்குறோம். அந்த துவாக்களை மனநமிட்டு ஓதி வரக்கூடிய விஷயத்தில் என்ன செய்ய கவனம் செலுத்துங்கள். இத்தோடு நாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தர்பியா வகுப்பை நிறைவு செய்து கொள்வோம்.